கண்ணியம் நிறைந்த எனதருமை இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, வல்ல ரஹ்மானுடைய வற்றா பெருங்கருணையினால் இந்த ஜும்மா தினத்தில் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த தூய்மையான மார்க்கத்தை போதித்தார்களோ அந்த மார்க்கத்தை விளங்கி அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த நோக்கத்தில் ஒன்று குழும்பியிருக்கின்ற நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று ரப்புல் ஆலமீன் இடத்தில் பிரார்த்தனை செய்த வண்ணம் இந்த ஜும்மா வரைக்கும் வருகின்றேன். இந்த ஜும்மா உரை பொறுத்த வரைக்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த தியாகங்கள், அவர்கள் செய்த பிரார்த்தனைகள், இதன் மூலமாக நாம் பெற வேண்டிய படிப்பினை என்ன என்பதை பற்றி இன்ஷா அல்லாஹ் இந்த ஜும்மா உரையில் நாம் பார்க்க இருக்கின்றோம். கண்ணியத்திற்குரிய எனதருமை சகோதரர்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் திருமறை குரானிலே நபிமார்களை பற்றி சிறப்பித்து கூறியிருக்கின்றான். நபிமார்களை எல்லாம் அல்லாஹு தாலா குறிப்பிடும் பொழுது, நான் இந்த நபியை நான் பொருந்தி கொண்டேன், அதே போல இந்த நபிமார்களுடைய பாவங்களை எல்லாம் நான் மன்னித்து விட்டேன். இன்னும் அல்லாஹு தாலா திருமறையில் சொல்லும் பொழுது இந்த நபிமார்களுடைய சிறப்புகளை சொல்லும் பொழுது நான் இவர்களை கண்ணியப்படுத்தி விட்டேன் என்றெல்லாம் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் திருமறையில் சொல்லி காட்டுவதை நாம் பார்க்கின்றோம். ஆனால் இப்படி எல்லா நபிமார்களையும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் போற்றி புகழ்கின்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பொறுத்த வரைக்கும் அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறை குரானில எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹு தாலா சிறப்பித்து சொல்வதை போல அல்லாமல் அல்லாஹுடைய தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தாலா எப்படி சிறப்பிக்கின்றான் தெரியுமா? நாம கூட திருமறை குரானில் படிக்கும் பொழுது சஹாபாக்களை அல்லாஹு தாலா சொல்லும் பொழுது ரதி அல்லாஹு அன்ஹு வருலுவான், நான் அவர்களை புரிந்து கொண்டேன், அவர்கள் என்னை புரிந்து கொண்டார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லுவான். அது அது மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை அல்லாஹு தாலா எப்படி சொல்றானா, ஒத்தகுல்லாஹ இப்ராஹிம ஹலீஃபா. இந்த வார்த்தை வந்து குரானில் நீங்கள் தேடினீர்கள் என்று சொன்னால் வேறு யாருக்கும் இல்லாத ஒரு சிறப்பை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கியிருக்கின்றான். வத்தகுல்லாஹு இப்ராஹிம ஹலீஃபா, நான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இப்ராஹிமை உற்ற நண்பனாக ஏற்றுக்கொண்டேன் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சிறப்பித்து சொல்லுகின்றான். இப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சிறப்பித்து சொல்ல காரணம் என்ன என்று நாம் பார்த்தோம் என்று சொன்னால், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் எண்ணற்ற சோதனைகளை வைத்தான். அந்த ஒவ்வொரு சோதனைகளிலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தளர்ந்து விடாமல், பொறுமை காத்து நிலை குலையாமல் அல்லாஹ்வுடைய அருளை எதிர்பார்த்தவர்களாக அந்த செயலை செய்து முடித்தார்கள். வெறுமனே அல்லாஹு தாலா வந்து ஒரு கட்டளை இட்டு விட்டான் என்று சொல்லி, ஒரு சோதனை வைத்து விட்டான் என்று சொல்லி அல்லாஹ் தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மனம் தளரவில்லை. அதில் உறுதியாக இருந்தார்கள், செயல்படுத்தியும் காட்டினாங்க. எப்படி சுருக்கமாக சொல்ல போனால், அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொன்ன அனைத்து கட்டளைகளையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கட்டுப்பட்டார்கள். எப்படி கட்டுப்பட்டார்கள் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய திருமறை குர்ஆன்ல அல்லாஹு தாலா சொல்லி காட்டுறான். அல்லாஹ்வுடைய தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை கட்டுப்படு என்று சொன்னால் தஸ்லீம், அல்லாஹ்வுக்காக நான் கட்டுப்பட்டேன் என்று ஒவ்வொரு விஷயத்திலும் அல்லாஹ்வுடைய தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கட்டுப்பட்டிருக்கின்றார்கள். அது மட்டும் அல்லாமல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் அவருடைய சிறப்பை சொல்லும் பொழுது இன்ன தாலியக்கல் இமாமா அப்படின்னு என்று அல்லாஹ் தாலா குறிப்பிட்டு சொல்கிறோம். எதற்கு என்ன சொல்ல வரான் அல்லாஹ் தாலான்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இருக்கின்றாரே, அவர் ஒரு தனி மனிதர் கிடையாது, ஒரு சமுதாயம் என்று அல்லாஹ் தாலா சொல்கிறோம். இப்போ ஒரு நாம கூட ஒரு உதாரணத்துக்கு சொல்லுவோம், இவர் ஒரு ஆளுக்கு சமம் இல்லை, பத்து பேருக்கு சமம்னு சொல்லுவோம். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு நபரை பார்த்து ஒரு சமுதாயம் என்றால், இப்போ ரசூல்லாவுடைய உம்மத்தெல்லாம் யாரு? இன்னைக்கு பூமியில் ரசூல்லாவுக்கு பிறகு இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய தூதருடைய உம்மத்து தான். அப்போ ஒரு நபரை, தனி நபரை பார்த்து அல்லாஹ் ரப்புல்லா சமுதாயம் என்று அல்லாஹு தாலா சொல்றான் என்று சொன்னால் அவர்கள் செய்த அந்த தியாகம் இருக்கின்றது, உலகம் அழியும் நாள் வரைக்கும் இது போல அல்லாவிற்காக தியாகம் செய்தவர் வேறு யாருமே இல்லை என்ற அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பல தியாகங்களை அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்திருக்கின்றார். உதாரணத்துக்கு நாம பார்க்கலாம், அல்லாஹ்வுடைய தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இறைவனுடைய தேடல் இருக்கிறது. சூரியனை பார்க்குறாங்க, இது என்னுடைய இறைவனாக இருக்குமோ? சந்திரனை பார்க்குறாங்க, இது என்னுடைய கடவுளாக இருக்குமோ? மறைவதெல்லாம் என்னுடைய கடவுள் கிடையாது என்று சொல்லி இறைவனை தேடுவது, உண்மையான ரப்பு யாரு, என்னை படைக்கப்பட்ட நான் இந்த பூமியில் வாழ்வதற்கு தேவையான அனைத்து வசதி வாய்ப்புகளையும் தந்த அந்த இறைவன் யார் என்ற தேடல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் இருந்தது.
அப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சூரியனை பார்த்து இது என்ன மறையக்கூடியதெல்லாம் என்னுடைய கடவுள் இல்லை என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு உண்மையான இறைவனுடைய வஹி செய்தி இறைவன் பேசக்கூடிய நேரத்தில் நபியாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தேர்வு செய்து அல்லாஹ்வை மட்டுமே தான் வணங்க வேண்டும் என்ற அந்த ஓரிரை கொள்கையை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்கிறார்னா, தன்னுடைய தந்தை இடத்துல முதல்ல போய் சொல்றார். தந்தையே, இது போன்ற அந்த சிலைகளை, ஷைத்தான்களை, திருமறை குரான்ல அல்லாஹ் தாலா சொல்றான், இந்த ஷைத்தான்களை எல்லாம் நீங்கள் வணங்காதீர்கள், அகில உலகத்தை எல்லாம் படைத்து பரிபாலிக்கின்ற அல்லாஹ்வை மட்டுமே தான் வணங்க வேண்டும் என்று சிறு வயதிலே, இளம் பருவத்திலேயே தன்னுடைய தந்தைக்கு அல்லாஹ்வுடைய தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தாவா செய்கிறாங்க. நம்ம பெற வேண்டிய மிக முக்கியமான படிப்பினை இது. நம்ம எத்தனை பேர் நம்ம லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்வுடைய கலிமா நமக்கு தெரியும். வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதர் என்று. இந்த திருக்கலிமாவை, இந்த கலிமாவை நம்முடைய உறவினர்களிடத்துல, நெருங்கிய தாய் தந்தையரிடத்துல, நம்முடைய சகோதரிகளிடத்துல, நம்முடைய உற்றார் உறவினர்களிடத்துல நம்ம சொல்லியிருப்போமா? சொல்ல மாட்டோம், தயங்குவோம். நாம் சொன்னால் அவங்க தப்பாக நினச்சிக்குவாங்க, சொந்த பந்தங்களில் பிளவு வரும். இப்படியெல்லாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் யோசிக்கல. அல்லாஹ்வுடைய தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சிறு வயதிலேயே, இன்னைக்கு தந்தையை பார்த்து ஒரு மகன் அட்வைஸ் பண்ணால் தந்தைக்கு பிடிக்குமா? அட போடா, நீ நான் வளர்த்த பையன், நீ எனக்கு அறிவுரை சொல்ல வந்துட்டியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை இருக்கும். இதை கூட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பொருட்படுத்தவில்லை. தன்னுடைய தந்தைக்கு நேர்வழி கிடைக்க வேண்டும் என்ற ஆர்வத்தோடு, இறைவனுடைய கட்டளையை நிறைவேற்ற வேண்டும் என்ற சிந்தனையோடு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்கிறாரு? தந்தையிட தாவா செய்கிறாரு. தந்தை என்ன செய்கிறாரு? ஓடி போயிரு, இந்த கல்லால் உன்னை அடித்து கொன்று விடுவேன், இங்கே நிற்காத, இது இந்த மாதிரி கருத்துக்களை என்னிடத்துல நீ சொல்லக்கூடாது, உன்னை உயிரோடவே விட மாட்டேன், இந்த கல்லால் அடித்து உன்னை கொன்று விடுவேன் என்று சொல்லி அச்சுறுத்தும் பொழுதும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மனம் தளரவில்லை. எப்படிப்பட்ட தாவாக்களை அல்லாஹ்வுடைய தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செய்கிறாங்கன்னா, நம்ம கேள்விப்பட்டது தான். அந்த சிலைகள், கற்சிலைகளை வைத்து வணங்கக்கூடிய காபாவில் எத்தனையோ சிலைகளை எல்லாம் வைத்து வணங்குகின்றார்கள். அந்த சிலைகளை வந்து வணங்கக்கூடாது என்று சொல்லக்கூடிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்கிறாரு? அந்த சின்ன சின்ன சிலை சிலைகளை எல்லாம் உடைத்து விட்டு அந்த பெரிய சிலையிடத்தில் வந்து என்ன செய்கிறாரு? கோடாரியை கையில் கொடுத்துட்டு அமைதியாக போயிடுறாரு. திரும்பி வந்து மக்கள் எல்லாம் வந்து யார் இந்த சிலைகளை உடைத்தாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது இப்ராஹிம் என்று சொல்லக்கூடிய இளைஞன் தான், ஒரு வாலிபன் தான் இந்த மாதிரி செய்திகளை எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறார் மக்களிடத்தில், இந்த நபர் தான் இந்த காரியத்தை செய்திருப்பார் என்று சொல்லி அழைத்து அந்த ஆட்சியாளர் மன்னர் பேசும் பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எவ்வளோ போல்டா அறிவுபூர்வமாக சிந்திக்கும் வகையில் பதிலை சொல்றாரு. இதுதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இடத்துல இருக்கிற இருக்கக்கூடிய செயல். எப்படி நம்ம தாவா களத்துலையும் வந்து என்ன செய்யணும், சிந்திக்க தூண்டணும். இஸ்லாமே வந்து சிந்திக்க தூண்டு தூண்டக்கூடியது தான். கதைகளோ கப்சாக்களோ கற்பனைகளோ இதுக்கெல்லாம் இடமே கிடையாது இஸ்லாத்தில். இஸ்லாத்தில் வந்து பார்க்குறோம்ல, எத்தனையோ கதை கப்சாக்கள் எல்லாம் விடுறாங்க ஹதீஸுங்களுடைய பெயர்களால். அந்த மாதிரியெல்லாம் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் கிடையாது. எந்த ஒரு அல்லாஹு தாலாவுடைய வார்த்தையாக இருந்தாலும் அது அறிவுபூர்வமாக அனைத்து மக்களுக்கும் பொருந்தக்கூடிய, இந்த உலகத்திலும் மறுமையிலும் வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல செய்தியைத்தான் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் பேசுவானே தவிர கதைகளும் கப்சாக்களும் எல்லாம் இஸ்லாத்தில் கிடையாது. இதுக்கு முக்கியத்துவமும் கிடையாது. அப்படிப்பட்ட இந்த மார்க்கத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுகின்றார், நீங்கள் தான் வந்து இந்த கடவுள்கள்லாம் பேசுன்னு சொன்னீங்கல்ல, அந்த சிலை இடத்துல கேட்டு பாருங்க, சிலை மற்ற சிலையெல்லாம் யார் உடைச்சா என்று கேட்டு தான் பாருங்களேன் என்று சொல்லி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பதில் அளிக்கின்றார். திரும்ப ரிப்பீட் வருது. ஆட்சியாளர் கேட்குறாங்க, என்ன இப்ராஹிமே, இந்த கற்சிலைகள் எல்லாம் பேசாது என்று உனக்கு தெரியாதா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாரு, ஆமா பேசாதுதான், அதை தானப்பா நான் சொன்னேன், இந்த கற்சிலைகள் வந்து ஒன்றும் லாய்க்கு இல்லை, நம்முடைய கேள்விக்கு அது பதிலளிக்காது, படைத்த இறைவன் தான் நம்முடைய பிரார்த்தனையை அங்கீகரிப்பான், நாம் கேட்கக்கூடிய துவாவுக்கு பதிலளிப்பான் என்ற செய்தியை நான் தான் அதுதானே நான் சொன்னேன் என்று சொல்லி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஆட்சியாளர் இடத்துல பதிலளிக்கின்றார். எந்த அளவுக்கு அறிவுபூர்வமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நடந்து கொண்டார் பாருங்க. இப்படி அவருடைய வாழ்க்கையில நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவர்கள் செய்த அந்த தியாகத்திற்கு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மகத்தான ஒரு கூலியை அல்லாஹு தாலா வழங்கியிருக்கின்றார். எத்தனையோ வருஷங்களுக்கு முன்னாடி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ற ஒரு நபி தோன்றி உலக நாள் உலகம் எப்போ அழியுமோ அது நாள் வரைக்கும் அந்த குடும்பத்தார்கள் செய்த அந்த தியாகத்தை நினைவு கூறும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் துல்ஹஜ் மாதத்தில் ஹஜ்ஜில் கிரியைகளில் செய்கின்றோமே, இந்த செயல்களை செய்கின்றோமே, இதுக்கெல்லாம் மிக முக்கியமான காரணமானவர் யார் என்று சொன்னால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான். இன்னைக்கு வந்து நாம் அத்தைஹாத்துலையும் சரி, பாங்கு சொல்லக்கூடிய துவா இருக்குல்ல, அல்லாஹும்ம சொல்லி அலா முஹம்மத், பாங்குக்கு பிறகு ஒரு துவா இருக்கு. அல்லாஹ்வுடைய தூதர் மேலே நம்ம தருது ஓதணும். ஜும்மா நாளில் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, ஜும்மா தினத்தில் நாம் செய்ய வேண்டிய அமல் என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் மேலே அதிகம் அதிகமான இந்த தருதை நாம் என்ன செய்யணும்? அல்லாஹ்வுடைய தூதருக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மது வலா அலி முஹம்மது கமா சல்லைத அலா இப்ராஹீம வலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். இதனுடைய பொருள் என்ன? அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் குடும்பத்தாருக்கு நீ எப்படி அருள் புரிந்தாயோ அப்படி நம்முடைய முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய குடும்பத்தாருக்கும் நீ அருள் புரிவாயாக என்று ஜும்மா தினத்தில் அல்லாஹ்வுடைய தூதர், இன்னைக்கு எத்தனை பேர் தருது ஓதணும்னு தெரியல, ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, ஜும்மா தினத்தில் நீங்கள் அதிகம் அதிகம் நீங்கள் தருதே சலாம், அதாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த தருது இருக்கு இல்லையா, அல்லாஹ்வுடைய தூதருக்காக பிரார்த்தனை செய்கிறோம் இல்லையா, இதை அதிகம் அதிகம் ஓதுங்கள் என்று நம்ம இறை தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தராங்கன்னா இதனுடைய பொருள் என்ன? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய குடும்பத்தாருக்கு நீ எப்படி அருள் புரிந்தாயோ அப்படி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தாருக்கு அருள் புரிவாயாக என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் வந்து ஓதச் சொல்கிறாங்க. ஒவ்வொரு தொழுகையிலும் நாம் நினைக்கிறோம், அத்தைஹாத்தில் உட்காரும் போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய பெயரை சொல்கிறோம், பாங்கு ஒரு நாளைக்கு ஐந்து வக்து பாங்கு சொல்கிறோம், பாங்கு சொன்ன பிறகும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை நினைவு கூறுகின்றோம். இது இந்த இங்கே மட்டும் பாலக்கோடு மட்டும் இல்லை, இந்த உலகம் முழுவதும் ஒவ்வொரு கணமும் பாங்கோசை ஒலித்து கொண்டே இருக்கிறது. சூரியன் வந்து ஒவ்வொரு கணமும் என்ன செய்து கொஞ்சம் கொஞ்சம் நகரும் பொழுது தொழுகை நேரங்கள் வரக்கூடிய நேரத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை நினைக்காம இல்லை. அப்படி அல்லாஹு தாலா அவர்களை சிறப்பித்து வைத்திருக்கின்றான். இன்னொரு சிறப்பு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு இருக்குங்க. நாளை மறுமை நாளில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த அகில உலகத்தை எல்லாம் அழித்து விடுவான், யாருமே இருக்க மாட்டாங்க. உலகத்தை பொறுத்த வரைக்கும் எந்த உயிரினமும் அல்லாஹு தாலா இதில் மிச்சம் வைக்க மாட்டான். எல்லா உயிர்களும் அழிந்த பிறகு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவனுடைய எதிர்பார்த்தை எதிர்பார்ப்பை நோக்கியவர்களாக இருக்கக்கூடிய வானவர்கள் ஒரு சூர் ஊதுவாங்க. சூர் ஒரே ஒரு சூர் தான் ஊதுனா அடுத்த கணம் என்ன ஆகும்? நான் பொருளாதாரத்தை உழைச்சி சம்பாதித்த வீடு இருக்கின்றதே, நான் சொத்து சேர்த்து வச்சேனே இந்த சொத்து இருக்கின்றது என்ற நிலையிலேயே நாம் ஓடிட்டு இருக்கோமே, இது எல்லாம் என்ன ஆகும்? எவ்வளோ பெரிய பில்டிங்காக இருந்தாலும் சரி, எவ்வளோ பொருளாதாரத்தை சேர்த்து கட்டியதாக இருந்தாலும் சரி, என்னை பார்த்து ஈர்ப்பதாக இருந்தாலும் சரி, எல்லாமே அல்லாஹு தாலா என்ன செய்வான்? அந்த ஒரே ஒரு சூர் தான் ஊதுனா அடுத்த கணம் அடுத்த நிமிஷம் என்ன ஆகும்?
எல்லாம் சமமாயிடும், எல்லாமே அழிஞ்சு போயிடும். இந்த மாதிரி ஒரு நிலையை அல்லாஹ் தாலா மறுமை நாளில் ஏற்படுத்துவான். அந்த நாள் எது என்று அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லியிருக்கின்றார்களே, அந்த நாள் வெள்ளிக்கிழமை தான். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன ஹதீஸ் இது. புகாரி, முஸ்லீம் போன்ற ஹதீஸ் கிதாபுகளில் இந்த இடம் பெற்றிருக்கின்றது. இங்கே சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் ஆதாரபூர்வமாக இருக்க வேண்டும். மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் பெரியார் சொன்னார்கள், முன்னோர்கள் சொன்னார்கள் என்று நாம் பின்பற்றி போனோம் என்று சொன்னால் வழி கெட்டு போய்விடுவோம். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, சூர் ஊதக்கூடிய நாள் இந்த ஜும்மா நாள் தான். இந்த ஜும்மா நாளில் தான் சூர் ஊதப்படும், எக்காலம் ஊதப்படும், ரெண்டாவது சூர் ஊதப்படும். உலகம் அழிஞ்சு போச்சா? ரெண்டாவது சூர் ஊதப்படக்கூடிய நேரத்தில் அந்த வானவர் சூர் ஊதுன உடனேயே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்வான்? உலகத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் கொண்டு இறுதியாக இந்த பூமியில் பிறந்தவன் ஒருத்தன் இருப்பான்ல, கடைசி கடைசியாக ஒருத்தன் இந்த பூமியில் பிறந்து வாழ்ந்து மடிந்தானே, அவனை முதல் கொண்டு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் எல்லாரையும் எழுப்புவான். எப்படிப்பட்ட நிலையில் எழுப்புவான்? நிர்வாணமாக அல்லாஹு தாலா எழுப்புவான். எப்படி நாம் இந்த உலகத்துக்கு வந்தோமோ, பிறந்த மேனி திறந்த மேனியோடு நாம் இந்த உலகத்துக்கு வந்தோமோ, அதே போல அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அந்த மறுமை நாளிலே, உலகம் அழியக்கூடிய அந்த நாளிலே அல்லாஹு தாலா என்ன செய்வான்? எல்லாரையும் நிர்வாணமாக எழுப்புவான். அப்படிப்பட்ட நிலையில வந்து ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல கேட்குறாங்க, வெக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்குமே என்று கேட்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் பதில் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய அச்சத்தால், மறுமை நாளினுடைய அச்சத்தால் இதை யாரும் கவனிக்காதவர்களாக, அச்சத்தினுடைய பிரதிபலிப்பினால் பயந்தவர்களாக இருப்பாங்க. பக்கத்தில் என்ன நடக்குதுன்னே தெரியாது, நட தெரியாத அளவுக்கு அல்லாஹு தாலா நீதியை கிளப்பக்கூடிய அந்த மறுமை நாளிலே அல்லாஹு தாலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்கிறாங்க, அந்த மறுமை நாளிலே முதல் முதலாக ஆடை அணிவிக்கக்கூடிய நபர் யார் என்று சொன்னால், முத முத அல்லாஹு தாலா யாருக்கு ஆடை அணிவிப்பான் என்று சொன்னால் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தான் அல்லாஹு தாலா என்ன செய்வான், ஆடையை அணிவிப்பான் என்ற செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்கிறாங்கன்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த அந்த தியாகம் இருக்கின்றதே ஒரு சாதாரண தியாகம் இல்லை. இஸ்லாத்தை பொறுத்த வரைக்குமேங்க எந்த ஒரு காரியம் இருந்தாலும் அதில் சிறிதளவு தியாகம் இருக்கணும். சுபு தொழுகை இருக்குல்ல, இந்த சுபு தொழுகை வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அஸ்ஸலாத்து கைரும் மினன்னௌ, தூக்கத்தை விட தொழுகை சிறந்தது என்று சொல்லி பாங்கில் சொல்கிறாங்க.
சுபுவுக்கு வரணும்னா என்ன செய்யணும்? தியாகம் பண்ணணும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, யார் ஒருவர் சுபுவனுடைய இரண்டு ரக்காத் சுன்னத்தை தொழுகின்றார்களோ இந்த உலகம் இந்த உலகத்தில் உள்ள அனைத்தை விடவும் சிறந்தது. சுப்ஹானல்லாஹ். அதுக்கு தியாகம் பண்ணணுமா இல்லையா? தியாகம் இல்லாமல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை வந்து நாம் போற்றி புகழ்கின்றோம். ஆனால் அவரிடத்துல இருந்து நாம் பெற வேண்டிய படிப்பினை இது. சுபுவுக்கு வந்து கொரட்டை விட்டுட்டு தூங்குறீங்க, எத்தனையோ நபர்கள் தூங்குறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, சுபுவை துறந்து விட்டு உறங்குவனுடைய காதிலே சிறுநீர் சைத்தான் சிறுநீர் கழிக்கிறான் என்று. அப்போ தியாகத்தினால்தான் இந்த மார்க்கம் வளரும். தியாக மனப்பான்மை ஒவ்வொரு நபரிடத்திலும் வரணும். சும்மா வந்து நான் வந்து ஏகத்துவ கொள்கையில் இருக்கிறேன், நான் வந்து அல்லாஹ்வுக்கு இணை வைக்கல அப்படின்னா நினச்சி பாருங்க, நாம் செய்யக்கூடிய சிறு சிறு தவறுகளையும் அல்லாஹ் தஆலா பிடிக்க ஆரம்பித்தால் நம்ம எந்த நிலைக்கு போய் சேருவோம் என்பதை நாம் கவனிக்க வேண்டிய முக்கிய அம்சமாக இருக்கின்றது. சுபு தொழுகைக்கு எந்திரிச்சு ஒது செய்து பள்ளிவாசலுக்கு வந்து தொழுவனா தொழுனாதான் அதனுடைய சிறப்பு நமக்கு கிடைக்கும். வேறு வெளியூரில் இருக்கோம், பிரயாணத்தில் இருக்கோம், அந்த சலுகைகள் வேறு, அப்பையும் தொழுதுதான் ஆகணும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, யார் ஒருவர் சுபு தொழுகையை ஜமாத்தோடு தொழுது விட்டார்களோ அன்று நாள் முழுவதும் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னாங்க தெரியுமா? படைத்த இறைவன் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறான். யாரு பாதுகாப்பு? பிளாக் கேட்ஸா? ஒரு பிரதமர் வந்தார்னா பூனை படைன்றாங்க, போலீஸ்காரன் வரான், அந்த படை அல்ல. பாதுகாப்பவன் யார்? சுபு தொழுகையை ஜமாத்தோடு நீங்கள் தொழுது விட்டீர்கள் என்று சொன்னா அன்றைய நாள் முழுவதும் படைத்த ரப்பு நமக்கு பாதுகாப்பாக இருக்கின்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செய்த தியாகத்தை பேசிட்டு போறதுக்காக அல்ல, மாறாக நம்முடைய வாழ்க்கையிலும் அது போன்ற தியாகங்கள் செய்ய வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படிப்பட்ட இறை தூதர் தெரியுமா? அவரை அல்லாஹு தாலா உற்ற நண்பன் என்று அல்லாஹு தாலா சொல்லிய பிறகும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் யாரிடத்துல துவா செய்தாங்க தெரியுமா? இன்னைக்கு சமூகத்தில் ஒரு சோதனை வந்துருச்சு ஒரு நபருக்கு. பிரச்சனையே இல்லாத மனுஷனே கிடையாதுங்க. எல்லா மனிதர்களுக்கும் அல்லாஹு தாலா சோதிப்பான். ஏன் சோதிப்பான்? அந்த சோதனையில் நின்று அவர்கள் அல்லாஹ்வை புறக்கணிக்கின்றார்களா, இல்லை இந்த சோதனையில பொறுத்து கொண்டு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகின்றார்களா என்ற ஒரு சோதனை ஒவ்வொரு மனுஷனுக்கும் அல்லாஹ் தாலா வைப்பான். சோதனையே இல்லாத மனுஷன் கையை தூக்குங்கன்னு சொன்னால் ஒருத்தர் கூட தூக்க முடியாது. அப்படி அல்லாஹ் தாலா ஆக்கி வச்சிருக்கிறான். அப்போ சோதனைகள் வரும் பொழுது மனம் தளராமல், அல்லாஹ்வை நிராகரிக்காமல், அல்லாஹ்வின் மீது நிராசை அடையாமல் படைத்த இறைவன் இந்த சோதனையிலிருந்து என்னை விடுவிப்பான், இந்த சோதனையிலிருந்து என்னை காப்பாற்றுவான் என்ற எண்ணம் யாருக்கு இருக்கின்றதோ அவர்கள்தான் உண்மையான மூமின்கள். இது நபிமார்களிடத்துல இருந்துச்சு. நபிமார்களுக்கு எத்தனை சோதனைகளை அல்லாஹ் தஆலா வைத்தான். நம்ம இறை தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ரு போர்க்களம்ங்க, இந்த பக்கம் முந்நூறு பேர் தான் இருக்கிறான், ஆயிரக்கணக்கான பேர் அங்கே படை பலத்தோடு விட்டா வந்து மேய்ஞ்சிருவான். ஒரு முந்நூறு பேர் தான். அதையும் பார்த்தீங்கன்னா இங்கே எப்படிப்பட்டவர்கள், பலகீனமானவர்கள், உண்ண உணவு கூட இல்லாத ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய அந்த இஸ்லாமியர்கள், முஸ்லீம்கள், அல்லாஹ்வுடைய தூதரை ஏற்றுக்கொண்டவர்கள். இந்த நேரத்திலையும் அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனம் தளரவில்லை. அல்லாஹ்விடத்தில் கையேந்தி பிரார்த்திக்கின்றார்கள், யா அல்லாஹ், இந்த கூட்டத்தை நீ அழித்து விட்டால் உன்னுடைய மார்க்கத்தை சொல்வதற்கு ஆள் இருக்காது, நீதான் இதிலிருந்து எங்களுக்கு வெற்றி தர வேண்டும் என்று யார் துவா கேட்குறாங்க? அகில உலகத்துக்கெல்லாம் அருட்கொடையாக அனுப்பப்பட்ட எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா கேட்குறாங்க. இன்னைக்கு பொதுவாக முஸ்லீம்களிடத்துல அல்லாஹ்வுடைய தூதர் துவாவை கேட்டாங்க, அல்லாஹ்விடத்துல கையேந்தி பிரார்த்தனை செய்தார்கள். அதற்கு அல்லாஹ் தஆலா பத்ருல சொற்பமான ஆட்களை வைத்து அல்லாஹ் வெற்றியை கொடுத்தான் என்று சொன்னால், எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் முதல்ல நபிமார்கள் யாரிடத்துல முறையிடுவாங்க தெரியுமா? அங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களிடத்துலலாம் பேச மாட்டாங்க, மொதல் அல்லாஹ்விடத்துல முறையிடுவார்கள். இது நபிமார்களுடைய பண்பு. அப்படிப்பட்ட பண்பு நமக்கும் வேண்டும். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி, அல்லாஹ்விடத்துல தான் நாம் என்ன செய்யணும், கையேந்த வேண்டும் என்ற ஒரு முழுமையான அந்த ஏகத்துவ இறைவனுடைய திருப்தியை பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் அல்லாஹ்விடத்தில் தான் நாம் கையேந்த வேண்டும். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் செய்த அந்த பிரார்த்தனை இருக்குது பாருங்க. ரப்பனா வஜஅல்னா முஸ்லிமைன லக வமின் ஸுர்ரியாத்தினா உம்மத்தன் முஸ்லிமத்தன் லக அரீனா மசாகீனா வாதுபு அலைனா இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். இதை வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் கேட்ட துவாங்க இது. இன்னைக்கு துவா கேட்குறோன்ற பேரால என்ன செய்கிறாங்க, நமக்கு தேவையா எதையோ அல்லாஹ்விடத்தில் கேட்காம யாரோ ஒருத்தர் துவா கேட்பாங்க, ஆமீன் ஆமீன் சொல்லிட்டு போகிறது. இல்லைனா இன்னும் சிலர் நான் முயற்சி செய்கிறேன், இந்த பிரச்சனையை வந்து நான் தீர்க்க போகிறேன், நான் ஏன் அல்லாட்ட துவா செய்யணும் என்று சொல்லி அல்லாவை நிராகரிக்கக்கூடிய நிலை. அல்லாஹ்வுக்கு பிடிச்சமான ஒரு இபாதத் எது தெரியுமா? அத்துவாஹுல் இபாதா. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, வணக்கங்களிலே இபாதத்துக்களிலே சிறந்த இபாதத் எது தெரியுமா? அத்துவாஹுல் இபாதா. அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா செய்கிறீங்க பாருங்க, அல்லாஹ் ரொம்ப விரும்புகிறான். ஏன் விரும்புகிறான்? பர்றா என்னுடைய அடியான்னு என்னை விட்டால் வேற யாருமே இல்லை, என்னிடத்துல கேட்குறானே என்று அல்லாஹ் சந்தோஷப்படுகின்றான். யாரெல்லாம் துவா கேட்பதை அலட்சியப்படுத்துகின்றார்களோ அல்லாவும் அவர்களை அலட்சியப்படுத்துவான். நான் ஏன் அல்லாட்ட கேட்கணும்? இந்த வேலையை வண்டி எடுக்கிறேன், போகிறேன், இதுக்கான வேலையை செய்து முடிக்கிறேன், நான் ஏன் அல்லாட்ட துவா கேட்கணும் என்று சொல்லி இந்த மனநிலைக்கு தள்ளப்படுகின்றார்களே அவர்களை அல்லாவும் என்ன செய்வான், அலட்சியப்படுத்துவான் என்று அல்லாஹு தாலா திருமறையில சொல்லி காட்டுகின்றான். இப்படிப்பட்ட அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எப்படிப்பட்ட அந்த துவாவை கேட்குறாங்க. ரப்பனா வஜஅல்னா முஸ்லிமைன லக வமின் ஸுர்ரியாத்தினா உம்மத்தன். எங்கள் இறைவா, அல்லாஹ்ட்ட கையேந்தி துவா செய்கிறாங்க, எங்கள் இறைவா எங்கள் இருவரையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் கட்டுப்பட்டவராக. எப்படி பாருங்க துவா, நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது அப்படி இல்லை. என்னுடைய மகன் இஸ்மாயிலையும் என்னையும் அல்லாஹ் உனக்கு கட்டுப்பட்டவராக எங்கள் தலைமுறைகளை, எங்கள் நாங்கள் மட்டும் இல்லை எங்களுடைய தலைமுறைகளையும் உனக்கு கட்டுப்படும் சமுதாயமாக ஆக்குவாயாக. எவ்வளோ பெரிய துவா. இந்த மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் நிறைய துவாக்களை அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டிருக்காங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவாவை பற்றியே அல்லாஹ்வுடைய தூதர் கேட்குறாங்க. ரப்பி அஜ்அல்னி முகீம ஸலாத்தி வமின் ஸுர்ரியத்தி ரப்பனா வ தகப்பல் துவா. இந்த துவா இருக்க அவ்வளோ சிறப்பு வாய்ந்த துவா இது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துவாங்க இது. அல்லாஹ் தாலா நபியை பார்த்து என்ன செய்யமா சொல்கிறான், நம்முடைய உயிரினும் மேல் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், நபியே நீ இப்ராஹிமுடைய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வழிமுறையை நீ பின்பற்றுவீராக. நமக்கெல்லாம் அல்லாஹ் தாலா என்ன சொல்கிறான், நம்ம நபி முகமதை கட்டுப்பட சொல்கிறான். நம்ம முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் திருமறையில் சொல்கிறான், நீ நபியே முகமதே நீ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வழிமுறையை நீ பின்பற்றுவீராக என்று அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான்னா எந்த அளவுக்கு அவர்கள் தியாகம் செய்திருப்பார்கள். வரலாற்றில் வந்து பார்த்தீங்கன்னா தியாகத்திற்கென்றே அல்லாஹு தாலாவால் மிகப்பெரிய ஒரு முன்மாதிரியாக அனுப்பப்பட்ட இறை தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அப்படிப்பட்ட அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய பிரார்த்தனைகளை ஒவ்வொன்றாக நீங்கள் கூர்ந்து கவனித்தீங்கன்னா அல்லாஹ்வுடைய உற்ற நண்பனாக இருந்தாலும் தன்னுடைய அடிமைத்தனத்தை அல்லாஹ்விடத்தில் ஒப்புக்கொண்டார்கள். யா அல்லாஹ், நான் உன்னுடைய அடிமைதான், என்னை நபியாக நீ தேர்வு செய்தாலும் நான் வந்து என்ன செய்ய மாட்டேன், உனக்கு எதிராகவோ நீ சொல்லக்கூடிய காரியங்களை கட்டுப்படாமல் அலட்சியமாகவோ நான் இருக்க மாட்டேன், உனக்கு முழுக்க முழுக்க கட்டுப்பட்டவனாக இருப்பேன். அல்லாஹ்வுடைய தூதர் துவா செய்கிறாங்க. எவ்வளோ அருமையான துவா. ரப்பி அல்னி முகீம சலாத்தி ஒமின் ஜுரியத்தி ரப்பனா வ தகப்பல் துவா. இது துவாவுடைய பொருள் என்னன்னா, இறைவா என்னையும் என்னுடைய வழித்தோன்றல்களையும் தொழுகையை நிலைநிறுத்தக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பாய். என்னைக்காவது துவாவை நம்ம கேட்போமா? பையன்கிட்ட சொல்லுவோம், தொழுகலையா விட்டுருவோம். உறவினர்கள் மனைவிட்ட சொல்லுவோம், தூங்குறியா தூங்கிட்டு போ, எக்கேடோ கெட்டு போ.
ஆனால் முதல்ல அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்கிறாங்க? அல்லாஹ்விடத்துல துவா செய்கிறாங்க. உண்மையிலேயே நம்முடைய உறவினர்கள், நம்ம சொந்த பந்தங்கள் மீது நமக்கு அக்கறை இருந்தால் நம்ம முதல்ல அல்லாட்ட ரப்புக்கிட்ட துவா கேட்கணும். யா அல்லாஹ், என்னுடைய சந்ததிகளை உன்னுடைய தொழுகையாளியாக ஆக்கி வைப்பாயாக என்று அல்லாஹ்விடத்துல துவா செய்து விட்டு அவர்களுக்கு நல்ல விதமாக அவர்களுக்கு நற்செய்திகளை நம்ம போதிப்போம் என்று சொன்னால் கண்டிப்பாக அல்லாஹ் தாலா என்ன செய்வான்? ஹிதாயத்து கொடுக்கக்கூடியவன் அல்லாஹ் தாங்க. நம்முடைய கையில் எதுவும் கிடையாது. ஆனால் நம்ம இதை சொல்ல சொல்ல அல்லாஹ் நாடினால் என்ன செய்வான்? கண்டிப்பாக அல்லாஹ் தாலா நேர் வழி தருவான், அவர்களையும் வணக்கசாலியாக ஆக்கி வைப்பான் என்று சொல்லிக்கொண்டு அல்லாஹ்வுடைய தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பல தியாகங்கள், இதெல்லாம் ஒரு சின்ன நேரத்திலலாம் சொல்ல முடியாது, அவ்வளவு தியாகங்களை அல்லாஹ்வுக்காக செய்தார்கள். அதுக்காக தான் அல்லாஹ் தாலா கண்ணியப்படுத்தணும். இன்றைக்கி கூட நீங்கள் அல்லாஹ் நாம் பெற வேண்டிய படிப்பினை என்ன தெரியுமா? அல்லாஹ்வுக்காக யார் சொன்னாலும் தூக்கி எறிஞ்சிட்டு நான் வரமாட்டேன், செய்ய மாட்டேன், தொழ மாட்டேன் அலட்சியப்படுத்தாமல் நான் என் ரப்புக்காக செய்கிறேன், என் நம்ம அருமை நாளுக்காக செய்கிறேன் என்று நல்ல காரியங்கள் நீங்கள் செய்தால் அல்லாஹ் தாலா உங்களை என்ன செய்வான்? ஒரு காலகட்டம் வரும், அப்படிதான் இப்படி தான் நமக்கு வந்து புறக்கணிக்கக்கூடிய நிலை இருக்குது அப்படிங்கிற எண்ணமெல்லாம் வரும். ஆனால் தொடர்ந்து இந்த அமல்களில் நாம் ஈடுபட்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் தாலா மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தை மறுமையில் நமக்கு தருவான், இந்த உலகத்திலும் ஒரு நிம்மதியான வாழ்க்கையை தருவான் என்று சொல்லிக்கொண்டு என்னுடைய முதல் ஒரு
الله أكبر الله أكبر.